தூமை அப்படின்னா என்ன? தூமைன்ற சொல் எப்படி பிறந்துச்சு? அடையன் தூமை அப்படின்னு இன்னைக்கும் கிராமத்துல பாட்டிமார்களோ அத்தைமார்களோ திட்டுறதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதன் பொருள் என்ன? இறையனார் களவியல் அப்படின்ற ஒரு இலக்கண நூல் கணவனும் மனைவியும் மாதவிடாய் காலத்துல மூன்று நாள் சேர்ந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லும். தொல்காப்பியம், நம்பியகம் போன்ற இலக்கண நூல்கள் தலைவனும் தலைவியும் மாதவிடாய் முடிஞ்சு பனிரெண்டு நாட்கள் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லும். காரணம், நம்பியகம் அப்படின்ற இலக்கண நூல் இன்னும் நுட்பமா சொல்லும். அது கரு வயிற்றுள்ள தங்கற காலம் அப்படின்னு. அதாவது மாதவிடாய் காலத்துல தலைவனும் தலைவியும் இந்த காலத்துல கூடுனாங்க அப்படின்னா குறைவுடைய குழந்தைகள் பிறக்கும் அப்படின்றதுனால நம் முன்னோர்கள் அந்த மூன்று நாளையும் பெண்களை ஆண்கள் தீண்டக்கூடாத காலமா வச்சிருந்தாங்க. குழந்தை பிறப்புல குறைபாடு இருக்குன்ற காரணத்தினால கணவனும் மனைவியும் சேரக்கூடாது, தீண்டக்கூடாதுன்னு வச்ச இந்த செயல் மாதவிடாய் காலத்துல பெண்ணையே தீண்டக்கூடாது அப்படின்ற நிலைமைக்கு வந்து சேர்ந்தது கொடுமை. இதுல இன்னும் கொடுமையானது என்ன அப்படின்னா, இந்த மாதவிடாய் காலத்துல அந்த பெண்ணு தொடக்கூடிய பொருளும் தீட்டாயிடும்னு சொல்லின அந்த நிலைமை இருக்கு பாருங்க, அது கொடுமையிலும் கொடுமை. பழங்காலத்து நம் முன்னோர்கள் கன்னித்தன்மையும் மாதவிடாயும் தெய்வமா வணங்குனாங்க. காரணம், அடுத்த தலைமுறையை தரக்கூடிய இடம் அப்படின்றதுனால அது வளமை சடங்கா நம்ம கிட்ட பின்பற்றப்பட்டு வந்துச்சு. இன்னைக்கும் அசாம்ல காமாக்கியா அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்கு. அது என்ன அப்படின்னு போயிட்டு நீங்க கூகுள்ல தேடுங்க. மாதவிடாயே நாம இன்னைக்கு தெய்வமா வணங்கிட்டு இருக்கோம். ஆந்திரா பகுதிகள்லையும் பொச்சம்மன் அப்படின்னு ஒரு அம்மன் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல உன் பொச்சு மேலே மிதிப்பேன் அப்படின்னு திட்டக்கூடிய வழக்கு இருக்கு. பொச்சுனா என்னன்னு போய் கூகுள்ல தேடுங்க. அதை இங்க தமிழ்நாட்டுல எப்படி கன்னியம்மனை ஊருக்கு ஊரு நம்ம வணங்கிட்டு இருக்கிறோமோ, ஆந்திராவில பொச்சம்மனை இன்னைக்கு வணங்கிட்டு இருக்காங்க. காமாக்கியா தேவியும் பொச்சம்மனும் என்ன சொல்லுதுன்னு தேடி பாருங்க. இது உண்மைதானா அப்படின்னு நீங்களே சரிபார்க்கலாம். நம் பண்பாட்டுல பெண்களின் மாதவிடாய் தெய்வமா மதிக்கப்பட்டு வணங்குனதுனாலதான் அதை பெருமையா மதிச்சு தூய்மை அப்படின்னு அதுக்கு பேர் வச்சாங்க. சிவவாக்கிய சித்தர் ரொம்ப கடுமையா சாடுவாரு. தூமை தூமைன்னு சொல்றீங்கல்ல, நின்னு போன தூமைதான் ஞானியாவோ யோகியாவோ சித்தராவோ பிறக்குது. வெளியே வந்துட்டா அது தீட்டு உங்களுக்கு, நின்னுட்டா அது ஞானியா அப்படின்னு கேட்பாரு. தூமைன்ற பேர்லயே பல பாடல்களை எழுதின சிவவாக்கியர் பெண்கள் கிட்ட இருக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்க தீட்டா பாக்குறது தப்புன்னு மிக வன்மையா கண்டிச்சிருப்பார். எப்படி கருப்புன்ற ஒரு சொல் வெள்ளை அப்படின்னு புரிஞ்சுக்கப்பட்டா தப்போ, எப்படி சரின்ற ஒரு சொல் அது தவறுன்னு புரிஞ்சுக்கப்பட்டா தப்போ, அப்படித்தான் தூய்மை அப்படின்னு சொல்லி இங்க வணங்கப்பட்ட ஒரு செய்தி இன்னைக்கும் சில எச்சங்கள் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற பொழுதும் கூட தீட்டுன்னு புரிஞ்சுக்கப்பட்டு பெண் குலத்துக்கே ஒரு மிகப்பெரிய கேடு தரக்கூடிய செய்தியா அதுவே மாறி போயிருக்கு போயிருக்கிறது. இங்க கெடுமையிலும் கெடுதும் கொடுமையிலும் கொடுமை, அவலத்தின் உச்சம்.